Welcome to உரையாடல். நம்மளுடைய உரையாடல் ஷோவில் வந்து வாரம் வாரம் நிறைய ஃபில்முடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். பட் வந்து இந்த சமூகத்தில் சில விஷயங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் நீட் நீட் பேன் பண்ணணும்னு சொல்லி நம்மளுடைய அரசாங்கம் சார்பாகவும் பல ஸ்டெப் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. பட் இதை படத்தின் மூலமாக கொடுக்கணும், இந்த சமூக மக்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அஞ்சாமை அப்படின்னு ஒரு படத்தை வந்து டைரக்டர் சுப்புராமன் வந்து எடுத்திருக்காங்க. அந்த டீம் தான் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பேசி தெரிஞ்சுக்கலாம். Welcome. அதாவது பேக் டு பேக் உங்கள் எல்லாரையுமே நான் சந்திச்சுட்டு இருக்கேன், ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி வந்து நிறைய மூவி ப்ரொமோஷன்ஸில் வந்து சந்திக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சார் உங்ககிட்ட நீட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து அது ஆரம்ப கட்டத்துல இருந்தே வந்து இதை வந்து பேன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சார்பாகவும் பல ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம், இதை வந்து கரெக்டாக கன்வே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹெவியான ஒரு இது இருக்கு இல்லையா, பட் இன்டென்ஸான ஒரு விஷயமும் இருக்கு. பட் அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு அந்த ஸ்க்ராச்சிங் மொமெண்ட் எப்படி இருந்துச்சு சார்?
இல்லை, அது அதை பற்றின ஒரு நிறைய நியூஸ் எல்லாம் படித்து படித்து ஒரு ஸ்டாக்காக கோவம் இருந்தது. ப்ரொடியூசரை சந்திக்கிறப்ப அவரோட வேவ்லென்த்தும் என்னோடய வேவ்லென்த்தும் ஒரு மேட்ச் ஆச்சு. வேறு எந்த ப்ரொடியூசரும் இதை பண்ணியிருப்பாங்களான்னு, அவ்வளோ டேரிங்காக பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. அவர் கிடைச்சனால இது படமாகிற ஒரு வாய்ப்பு உருவாச்சு.
உங்களுடைய அறிமுக படம் இல்லையா இது?
ஆ
ஸோ வந்து நீங்கள் வந்து க கன்வின்ஸ் பண்ணணும், ஆர்டிஸ்டையும் கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ட்ரீம் வாரியர்ஸையும் வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த கன்வின்சிங் வந்து உடனே முடிஞ்சிச்சா இல்லை ரொம்பவே டைம் எடுத்துச்சா?
ஸ்க்ரீன் ப்ளேயில் இருந்தது, ஸ்கிரிப்டில் இருந்தது. ஸோ ஸ்கிரிப்ட் சொல்கிறப்பயே எல்லோரும் கன்வீனியன்சிங்காக ஆனாங்க. ட்ரீம் வாரியர்ஸ் படம் பார்த்துட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து விதார்த் ப்ரோ கரெக்டாக இருப்பாங்க, வாணி போஜன் கரெக்டாக இருப்பாங்க எப்படின்னு உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண ஒரு டைம் வேணும் இல்லையா?
இல்லை, டைம்லாம் ரொம்ப எடுத்துக்கல அவங்க.
ஓகே, இவங்க தான் வேணும்.
ஆமாம், ஆல்ரெடி பேப்பரில் எழுதியிருக்கு.
ஓகே
நம்ம தேடல் தான் கொஞ்சம் நாட்கள் அதிகப்படுத்துவது. பார்த்தோன்னே டக்குன்னு செலக்ட் ஆகிடுச்சு. அந்த பார்க்குற நொடி தாங்க.
ஓகே ஓகே. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக வந்து திரையில நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், அவங்களுடைய படங்களும் அப்படிதான் இருக்கும், தேர்வு செய்கிற முறையும் அப்படிதான் இருக்கும். ஸோ அதனால அவங்கள சூஸ் பண்ணிட்டு,
அதான் நீங்களே சொல்கிறீங்கல்ல, அவங்கள நம்ம கூட இருக்கவங்க மாதிரி இருப்பாங்கன்ட்டு. மேபி அது அதுவாக கூட இருக்கலாம். ரெண்டு பேருமே வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி, நம்ம வீட்டில் இருக்கவங்க மாதிரி மட்டும் இல்லாமல் இன்டென்ஸாக இன்டெப்த்தாக இன்னும் அவங்க அவங்க ஆல்ரெடி திறமையெல்லாம் நிரூபிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு படி மேலே இருக்கும்.
அதாவது நீங்கள் ஒன் டிகேட்க்கு மேலே நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து சர்வை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்டில் நான் பார்த்தப்போ எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்கீங்க.
எப்படி நீங்க அதை ஃபர்ஸ்ட் மெயின்டைன் பண்றீங்க?
ஒர்க் அவுட் பண்ணுறேன் அண்ட் டயட் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி என்னங்க சிம்பிள்.
பொதுவா ஆர்டிஸ்ட் எல்லாரும் மெயின்டைன் பண்ற ஒரு விஷயம் தான் இல்லையா?
ஆமாம்மா, கண்டிப்பாக அது இருக்கணும்.
ஓகே ஓகே
அதை தாண்டி பெருசாலாம் ஓவராலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஒர்க் அவுட்டு, டயட், அவ்வளோதான்.
ஓகே. அஞ்சாமை வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு படம் அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது வந்து தேர்வு செய்யறதுக்கு அப்பவே உங்களுக்கு வந்து ஒரு போல்டான ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போறோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற உடனே வந்து சார் கிட்ட அக்ரி பண்ணிட்டீங்களா இல்லை வந்து டைம் எடுத்துச்சா?
எனக்கு வந்து சினிமா பண்ணணும்லாம் ஆசை இல்லை. பட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு ஒன்று டெலிவிஷனுக்கு அப்புறம் சரி ஒரு ஒன் இயர் பிரேக் எடுத்து பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஏன்னா டெலிவிஷன் ஆர்டிஸ்ட் வந்து சினிமாவில் வர்றது ரொம்ப கஷ்டம், இந்த ஆல் that நிறைய கேள்விப்பட்டோம். ஸோ ஒன் இயர் பிரேக் எடுக்கிறப்போ நான் அந்த வந்த முதல் படம் ஆக்சுவலி இதுதான்.
ஓ, ஃபர்ஸ்ட் ஃபில்மே நீங்க வந்து ஒரு போல்டான ஒரு இதை எடுத்திருக்கீங்க.
ஸோ முதல் படம் இந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் ரொம்ப வெயிட் பண்ணேன். பட் யா அதுக்கப்புறம் தான் ஓமை கடவுளே வந்துச்சு. இது நான் பண்ணுறப்போ எனக்கு சார் சொல்கிறப்போ எனக்கு டெலிவிஷனில் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் நான் யாருன்னு. ஸோ ஒரு படத்தில் வரப்போ எடுத்ததே எனக்கு வந்து பயங்கரமாக இருக்கணும், ஒரு ஒரு இன்டென்ஸான ரோல் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்தது. பட் லைட்டராக அந்த ஓமை கடவுளே வந்துச்சு.
சூப்பர். ஆனா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலா நான் நல்லா நடிச்சு காட்டுறேன்ப்பா, நீ நல்லா நடிச்சு, அப்படி வந்து ஒரு போட்டியா நடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சது.
போட்டின்னு இல்லை, கதாபாத்திரமும் அப்படி எழுதப்பட்டிருக்கு.
Okay okay.
அதை வந்து அவங்க கரெக்டாக அவங்க கதாபாத்திரம் என்னவோ அதை வந்து ரொம்ப அழகாக க்ளீனாக அதை எப்படி அவங்களுக்கே தைச்ச சட்டை மாதிரி ஃபிட்டாக இப்போ நீங்கள் சொன்னீங்களா எப்படியே அப்படியே இருக்கீங்க, அது மாதிரி வந்து அவங்க அவ்வளோ அழகாக பண்ணிட்டாங்க இதில் இருக்கிற அத்தனை பேரும்.
ம்
அதனால் இதில் வந்து வெளியில் அப்படி பார்க்க தெரியும், ஆனால் அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப ஒரு ஒரு விஷயம் கூட வந்து இப்போ வாணி அவங்க பிரமாதமாக பண்ணிட்டாங்க, அவங்கள எப்படி நம்ம தூக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல. இல்லை இவர் இந்த இதில் பண்ணிட்டாங்க, இதை நம்ம என்ன பண்ண அப்படிலாம் இல்லை. அது ஏன்னா அந்த படம் இவ்வளோ சிறப்பாக வந்ததுக்கு காரணமே எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம் உங்களுடைய கதாபாத்திரம் ஒரு அப்பா ரோல் பண்ணியிருக்கீங்க. நீங்க நிறைய படங்கள்ல அப்பா ரோல் பண்ணியிருந்தாலும் இது பார்க்கும்போது ஒரு அப்பாவுக்கான ஒரு இது இருக்கு இல்லையா, அப்பானா இப்படிதான் அப்படிங்கிற மாதிரியான பசங்களை இப்படிதான் வளர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்பாவா நீங்க அதுல தெரியுறீங்க.
இன்னொன்று சொல்லப்போனால் எனக்கும் ஃபஸ்ட்டு படம் இந்த அப்பா ரோல் இதுதான் முதல்ல ஆரம்பிச்சது.
ஆ ஓ,
ஆமாம், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த படங்கள் பண்ணால் இந்த படம் வந்து கரெக்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜூன் ஜூ ஆகஸ்ட்டில் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
மற்ற படங்கள் வந்துச்சு. ஓகே.
அப்போ வந்தோம், உடனே பாட்டு எழுதி அந்த எண்டுலேயே வந்து நாங்கள் ஒரு ஒரு ஷெட்யூல் மட்டும் ஒரு இருபது நாள், ஏன்னா இந்த படத்துக்காக கொஞ்சம் முடி வளர்க்க வேண்டியது இருந்தது. அது போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தால் அப்புறம் கோவிட் வந்துருச்சு. அது வந்தோன்னா எனக்கு அந்த கேப்லலாம் முடி நான் அது அதெல்லாம் வளர்த்ததெல்லாம் எனக்கு ஹெல்ப் ஆச்சு. அப்புறம் ஷூட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஷூட் பண்ணோம். இவங்களும் அதுக்குள்ளே இவங்க நடித்து இவங்க நிறைய படங்கள் வந்தது. நானும் வேறு படங்கள்லாம் போனேன். ஆனால் இது இந்த இதெல்லாம் வந்து டைரக்டர் வந்து அவர் தான் பாவம். நாங்களாம் கூட நாலு படம் போயிடுவோம். ஆனால் அவர் வந்து அந்த அந்த கதை அந்த கதையே எடுத்து சுமந்துக்கிட்டு இருக்குல்ல, ஏப்பா இவன் அங்கே போகிறான்ப்பா வந்துடுவானா, இவன் இங்கே போகிறானாப்பா வந்துடுவானாப்பா, அது இருக்கா, அவர் அதை பண்ண ஆ அது ஒன்று இருக்குது.
ஏன்னா கெட்டப் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு இருக்கு. ஆ
ஆனால் அதெல்லாம் முடிச்சுட்டு அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் நிறைய இடங்களில் ஒரு ஒரு சீனில் மட்டும்தான் நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஒயிட் பண்ணியிருப்போம். இல்லாட்டினா எனக்கு கொஞ்சம் சால்ட் அண்ட் பெப்பர் தான் அந்த ஹேர் அதை வந்து ஒரிஜினலாகவே வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் அப்போ பண்ணிட்டேன். ஆனால் என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு குழந்தைக்கு அப்பா அப்படிங்கிறது இந்த படம் தான்.
நீங்கள் நிறைய கலர்ஃபுல்லான ஃபிலிம்லாம் வந்து லாஸ்ட் இயர் வரைக்குமே நீங்கள் கொடுத்துட்டீங்க. இறுகப்பற்று அப்படிங்கிற ஒரு ஃபிலிம் ஃபென்டாஸ்டிக்காக நீங்கள் நடிச்சிருந்தீங்க. பட் நாங்கள் மைனாவோடைய விதார்த்தை நாங்கள் பார்க்கணும்னு ஆர்வமாக இருந்தோம். பட் ட்ரெய்லர் பார்க்கும்போது மைனால இருக்கிற ஒரு விதார்த்தையும் பார்க்க முடிஞ்சிச்சு.
இல்லை, ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ். ஆனால் ஆனால் பிரமாதமாக என் லைஃப்பில் வந்து அதான் நான் சொல்கிறேன், நான் இத்தனை படம் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து எல்லோரும் சொல்லலாம் உங்களோட பெஸ்ட் மூவி மைனா, குற்றமே தண்டனை, குரங்கு பொம்மை, கிடாயின் கருணை மனு, இறுகப்பற்று, காற்றின் மொழி, இவ்வளவு படங்களுக்கு இடையில் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக அஞ்சாமை பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த படத்திற்கு அப்புறம் எல்லாருக்குமே ஒரு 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 லைஃப் இருக்குது. குறிப்பாக நான் சொல்கிறது வாணி போஜன் அவங்கள வந்து இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு சரியான ஒரு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. என்னென்னா இப்போ அந்த இடத்த வேறு யாருமே தொட முடியாது. நான் எனக்கு நான் எங்கே பார்க்குறேன்னா, நான் வந்து எனக்கு ரொம்ப ரேவதியை பிடிக்கும் ஆக்டர்ஸ். ஆனால் அந்த மாதிரி நான் இந்த படத்தில் அவங்கள பார்த்துட்டேன். அவங்க பிரமாதம் பண்ணியிருக்காங்க. நான் முக்கியமாக எனக்கு ரொம்ப, நான் எத்தனை இயக்குனர் இருந்தாலும் எனக்கு ரொம்ப முக்கியமாக நான் நான் நெருங்கி ஒரு இயக்குனரை பார்த்து ரொம்ப ரசிக்கிறது யாருன்னா எனக்கு வந்து மணிகண்டன், காக்கா முட்டை டைரக்டர் மணிகண்டன். அவனோட ஒர்க் பண்ணையில் ரொம்ப பிரமாதமான ஒரு டைரக்டர். அந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக இன்ட்ரெஸ்டான ஒரு டைரக்டர் வந்து சுப்ராம். இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு ஒரு, ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு படத்து மேலே இருந்திருக்காரு, இதுக்கப்புறம் அவர் ரொம்ப தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருப்பார். அவர் அவரை விட்டுட்டு சினிமா பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு இயக்குனர் அவர். நீங்கள் படம் அதுக்கு பதில் சொல்லும்.
சொல்லும் போதே தெரியுது வந்து நீங்கள் அத்தனை பொறுமையாக இத்தனை வருஷங்கள் அந்த படத்தை நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், வேற படத்துக்கும் நீங்கள் மூவ் ஆகாமல் அதுலேயே கன்சிஸ்டன்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அது எப்படி சார் அந்த பொறுமை?
ஒரு குழந்தை பத்து மாதத்தில் வர்றோம், அது அஞ்சு வருஷமாக வயிற்றுல சுமந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்?
ஒரு கதையை எடுக்கிறோம், அந்த கதையும் வந்து இன்டென்ஸாக இருக்குது, அதுவும் ஒரு குழந்தைங்களை வச்சு நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை ஸ்டெடியாக அவங்களே வந்து நம்ம ஒரு விஷயத்தை டக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா, அது ஃபுல்லாக ஆராய்ஞ்சு அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்கு டைம் எடுத்துக்கிச்சா? ஏன்னா நீட்ங்கிறது வந்து இப்போ நம்ம நம்மளுடைய இதுலேயே வந்து இந்தியாவிலேயே பரவாயில்ல ரொம்ப பேசப்பட்டுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
நீட்டை பற்றி என்னென்னா அது கொஞ்சம் ரிசர்ச் பண்ணது தான். பிஃபோர் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு முன்னாடி ரிசர்ச்லாம் பண்ணி அது எல்லா இதுலேயும் எல்லா பக்கமும் போய் அதெல்லாம் எடுத்து பத்திரிகையில் வந்தது, நடந்தது எல்லாமே ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி தான் பண்ணது.
ஓகே.
குழந்தைங்கள வச்சு எடுத்தது கேட்குறீங்களா? குழந்தைங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் சூப்பருங்க, ஈஸி.
இல்லை, ஹேண்டில் பண்ணுறது ஈஸி, அந்த மனநிலையை அவங்களுக்குள்ளேயும் கொண்டு வரலாம், ஆர்டிஸ்ட் கிட்டே ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
அதுதான் அவங்கள்ட்ட உட்காந்து ஒரு தடவை விளக்கமாக சொல்லிட்டாலே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
ஆ ஓகே ஓகே
குழந்தைங்களாம் ரொம்ப ஈஸி ஆக்சுவலி நான் ஹேண்டில் பண்ணுறது.
கேட்டுக்கோங்க.
இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் பட்ட கஷ்டம் என்ன, ஆனால் குழந்தைய குழந்தைகளை வச்சு ஈஸியாக எடுத்துறது, எங்களை வச்சு கொஞ்சம் கஷ்டம்.
வச்சு நாங்கள் ஈஸியாக எடுத்துடலாம்.
சார் குழந்தைய கூப்பிட்டு வர சொன்னால் இன்னும் கொஞ்சம் ரொம்ப குட்டியாக இருந்தது.
ஓகே.
சரி பார்த்துட்டு அப்புறம் வழி இல்லாமல் என் தம்பி பொண்ணு இடுப்பில் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு என்னன்னே தெரியாது, இடுப்பில் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ப பையன் இன்னொரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இவங்க கிளம்புவாங்க, அவன் டாட்டா காமிக்கிறான்.
ஐயோ அந்த சீன் சூப்பராக இருக்கும் சார். இல்லை அவ்வளோமே ரொம்ப இன்வால்வ் ஆகி பாய் சொல்லி
ஆ
ஆமாம் ஆமாம்
கணத்தில் கிஸ் பண்ண ஏதோ ஒன்று பண்ணாதானே.
ஆ
அவன் பாய் சொல்லிட்டு அவன் கன்னத்தை பிடிச்சிட்டு இது பண்ணான். அதுக்கு என்னென்னு தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக அதுவும் கன்னத்தை பிடிச்சி கொஞ்சம் அங்கே சொல்லியே கொடுக்கல.
ஓகே
ஸோ குழந்தைங்க அதை ஈஸியாக இது பண்ணிடுங்க எமோஷ்னலாக.
ஓகே ஓகே சார், அந்த டிலேக்கான இதை சொல்லுங்க. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குமான.
இல்லைக்கா, ஆமாம். அல்ல, அது அது வந்து இப்போ நாங்கள் படம் முடிச்சு கிட்டத்தட்ட ஷூட்டு முடிச்சு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
ஆமாம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு இது இந்த கதையே நாலு கட்டத்தில் ட்ராவல் ஆகுது. இடையில கோவிட் வந்தது.
ம்
அப்புறம் ஆர்டிஸ்ட்டு நாங்கள் வந்து அதான் சொல்கிறேன், நாங்களும் ஒரு ஒரு பக்கம் போயிட்டோம், இவங்களும் போயிட்டாங்க, எல் எல்லோரும் ஒரு பக்கம் போயிட்டாங்க. அதான் இந்த கதையோடு அப்படியே கிடந்தது டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு தான்.
டைரக்ஷன். ஓகே
கேமராமேன் கூட ரெண்டு படம் போயிட்டார் வெளியில். இவர் மட்டும்தான், இவங்க டீம் மட்டும்தான் பாவம் இந்த படத்துலேயே இருந்தாங்க.
ஓகே
அப்புறம் முடிஞ்சு அதை நாங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அதெல்லாம் பண்ணி அப்புறம் அவங்க வாங்கி அதுக்கப்புறம் அது ஒரு டைம் பார்த்து வர்றது இருக்குல்ல, அது கொஞ்சம் சிக்கலாயிடுச்சு.
ம் சிக்கலாயிடுச்சு. ஓகே, அதாவது உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபில்ம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் ஃபில்மாவே வந்து நம்ம வரும்போது வா ஹேர்லாம் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு அப்படி ஹாயா நம்ம வந்து நல்லா தெரியணும் திரையில வந்து அப்படிதான் நினைப்போம், ஃபர்ஸ்ட் ஃபில்மே பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு. இதில் வந்து ஸ்டோரியை மட்டுமே நம்பிட்டு நீங்கள் இதில் வந்து அடாப்ட் ஆனீங்களா?
ஏன்னா எனக்கு சினிமா அப்படி தான் பார்க்க பிடிக்கும். இப்போ ஒரு ஒரு ப- ஒரு படத்தில் என்ன இருக்குன்னு ஒன்று ஒரு ஒரு ஆக்டர்ஸாக பார்க்க இருக்கும்ல, அந்த மாதிரி ரோல் பண்ணுறது ஈஸி. ஸோ எனக்கு இந்த மாதிரி ரோல்லாம் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் கிடைக்கிறதே கஷ்டம். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பார்க்க கொஞ்சம் மாடர்னாக இருக்கீங்க, நீங்கள் எப்படி இந்த மாதிரி ரோல்லாம் செட் ஆகும், அது இருக்குது எப்போவுமே சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு வந்து சார் நம்பி இந்த ரோல்லாம் கொடுக்குறப்போ I gave my hundred percent. இந்த மாதிரி ரோல் கிடைக்காதுங்க. ஸோ எனக்கு அந்த வந்த வரப்பே ஃபேன் காற்றுல அப்படியே முடி பறந்துக்கிட்டு அந்த ஹீரோயின் அதெல்லாம் இல்லைண்ணா. ஸோ
ஓகே ஓகே அதாவது சின்ன திரையிலேருந்து இப்போ நீங்கள் வெள்ளி திரைக்கு வந்திருக்கீங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் சேலஞ்சஸ்லாம் வந்து நிறையவே மீட் பண்ணியிருப்பீங்க. பட் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜும் நீங்கள் ஏறும்போது ஒரு போல்ட்டாக ஏதோ ஒரு தேடல் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அந்த தேடல் என்ன? வாணி போஜன் இப்படி தான் திரையில தெரியணும், பட் நான் அதுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா எதை சொல்வீங்க?
இந்த கட கட கடகடன்னு படம் பண்ணுறது, எல்லா படத்துலையும் நம்மளும் இருக்கோம்னு சொல்கிறது, அப்புறம் அந்த படத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஒன்று பண்ணிட்டு போகிறதுல நான் இஷ்டம் இல்லை. ஸோ எனக்கு வந்துச்சுன்னா ரோல் வந்துச்சுன்னா அது இப்போ இந்த இந்த படமாக இருக்கட்டும், நான் அடுத்தடுத்து பண்ணுற படங்களாக இருக்கட்டும், எனக்கு ஈக்குவ நல்லா ஸ்பேஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான வாணி போஜனை பார்க்க முடியும். இப்போ நீங்கள் செங்கலம்ல வேறு மாதிரி பார்த்துருப்பீங்க, லவ்ல வேறு மாதிரி பார்த்துருக்கீங்க. ஸோ இதில் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் சும்மா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்க. So it's like I have to do something that movie, இல்லைன்னா அது இருக்க வேண்டாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன்.
விருப்பம் இல்லை,
ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லா ஹீரோயின்ஸும் அது மாதிரி படங்கள் தான் சூஸ் பண்ணுறாங்க.
சூஸ் பண்ணுறாங்க.
சும்மா வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிறதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது யூஸ் பண்ணுறது இல்லை இப்போல்லாம். So it is like everybody want to do something nice.
கண்டிப்பாக. Sir, நீங்கள் ரகுமான் சாரை வந்து கொண்டு வரதுக்கு முன்னாடி அந்த கேரக்டரில் வந்து மம்முட்டி சார் தான் வந்து கொண்டு வரதா இருந்தோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ப்ரெஸ் மீட்லேருந்து நிறைய இன்டர்வியூஸ்லேயும் நாங்கள் பார்த்தோம். அது ஏன் சேஞ்ச் ஆச்சு? மம்முட்டி சார் கிட்ட நீங்கள் சொல்லும்போது மம்முட்டி சாருடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக தான் அவர்கிட்ட நம்பர் வாங்கி மேனேஜர்கிட்ட பேசினேன். இப்போ ஹைதராபாத்தில் ஷூட்டில் இருந்தார். ஷூட்டில் போய் பார்த்தேன். அப்புறம் ஒரு நாள் நெக்ஸ்ட் டே கதை கேட்குறேன்னு சொல்லி நாங்கள் தங்கி இருந்துட்டு நெக்ஸ்ட் டே போய் பார்த்தேன் காலையில். அவர் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஆக்சுவலி.
ஒரு லைனில் கதை சொல்லு அப்படின்னாரு. கதை கேட்டு ஒரு லைன் சொன்னோடனே சிரித்தார். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸில் சொல்லு அப்படின்னாரு. அதுவும் பிடிச்சிட்டு அதுவும் சிரித்தார். அப்புறம் ஒரு சொல்லு கதையாக சொல்லு அப்படின்னு சொன்னார். ஸோ இவ்வளோலாம் டெஸ்ட்டு வச்சு அவரை ஓகே பண்ணி இந்த டேட்டு பிரச்சனைனால அதை ஃபிக்ஸ் பண்ண முடியாமல் எனக்கு நெக்ஸ்ட்டு அடுத்து போய் ஆகணுன்ற ஒரு சூழல் இருந்தது. அதனால் அவரை மிஸ் பண்ண வேண்டியது. அது பெரிய லாஸ் தான் எனக்கெல்லாம், பெரிய லாஸு.
ஓகே, அதனால ரஹ்மான் சார்.
அவர் மம்முட்டி சார்லாம் மிஸ் பண்ணுறதெல்லாம் அது வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனையெல்லாம் இருக்குது.
பட் நீங்க இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டீங்க இல்லையா? அவர் டேட்டுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
நான் வெயிட் பண்ண ரெடி, காலம் வெயிட் பண்ண முடியல.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரஹ்மான் சாரை வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்க உள்ள கொண்டு வந்திருக்கீங்க. ரஹ்மான் சார் நான் பார்க்கும்போது ட்ரெய்லர்ல வந்து ஒரு லாயரா வராரு. நான் இப்ப பேனர்ல பார்க்கும்போது அவர் வந்து ஒரு போலீஸா இருக்காரு. என்ன கேரக்டர்ல அவர் வராரு?
அது திரைக்கதையில் காண்க, திரை வெள்ளி திரையில் காண்க.
அதுதான் கதை. ஓகே, என்ன சார் சொல்லணும் இல்லையா? ஏன்னா
இப்போ நாங்கள் அதை சொல்லிட்டோம் வச்சுக்கோங்க, படத்தையே உங்களுக்கு போட்டு காட்டின மாதிரி தான்.
ஓ அதனால
இன்னும் இவ்வளோ நாள் இருந்துட்டீங்க, இன்னும் த்ரீ டேஸ்
என்ன த்ரீ டேஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணிடுங்க அப்படின்றீங்க.
த்ரீ டேஸ் இருங்க, படம் பாருங்கள்.
ம்
கண்டிப்பாக டைட்டில் கார்டுலேருந்து எண்டு கார்டு வரையும் உங்களை சீட்டு நுணுக்கி உட்கார வச்சிடும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களை ஒரு எமோஷன் பண்ணும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இதே கேள்வி நீங்கள் எனக்கு நம்ம அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம், அப்போ சந்திக்கும்போது நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அதை பற்றி பேசுங்க.
ம் சந்திப்போம்.
அப்படி ஒரு அப்படி ஒரு சினிமா, பெருமைப்படக்கூடிய ஒரு சினிமா.
கண்டிப்பா கண்டிப்பா. வெறும் ஆங்கரா மட்டும் இல்லை, உங்களுடைய கதை தேர்வுகள்ல இருந்தே எங்களுக்கு தெரியும் எப்படா வந்து ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களுமே வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து ரொம்ப கண் கலங்கி எமோஷ்னல் ஆயிட்டீங்க. ஏன் அந்த எமோஷ்னல்?
அது அங்கே சொன்னதுதான், ஒரு ஆக்டருக்கு நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த ரோல்ஸ் வரும்.
ஏன்னா உங்க உங்களை நான் வந்து பல இன்டர்வியூஸ் எடுத்திருக்கேன், அதுல இருந்த போல்டு வந்து இதுல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் ஆயிட்டீங்களோ அப்படின்னு இருந்தது.
இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த மாதிரி சில படங்கள் தான் நம்ம ரொம்ப கனெக்ட் ஆகும்.
கனெக்டா?
இவர் எவ்வளோ வெயிட் பண்ணாரோ அந்த அளவுக்கு நானும் வெயிட் பண்ணியிருக்கேன் இதோட ரிலீஸ்க்கு.
ஆ
அண்ட் ஃபோன் பண்ணி சார்கிட்ட நான் நேராக பேசுனது கிடையாது. As in like என்ன சொல்லுவார் அவர்கிட்ட, அவர் அவரே கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஃபோன் பண்ணி சார் நான் எப்போ சார் நம்ம படம் ரிலீஸ்னு சொன்னால் அவர் வருத்தப்பட்டுருவாரோன்றதுக்காகவே நான் அவருக்கு பல நாள் நான் ஃபோனே பண்ணாமல் இருந்திருக்கேன்.
okay ஓகே
ஸோ நானும் கேமராமேன் மட்டும் சினிமாட்டோகிராஃபர் மட்டும் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணி என்னாச்சு கார்த்தி, என்னாச்சு கார்த்தி சார் பார்த்தீங்களா, பேசுனீங்களா, அந்த மாதிரி இருந்தது.
பேசிட்டீங்க.
அவர் நடுவில் அவரை பற்றி விசாரிப்பேன், விதா சார் ஏதாவது சொன்னாரா, அது மாதிரி இருக்கும். என் எனக்கு வந்து ப்ராபப்ளி இது முதல் படம்ன்றனால அந்த அந்த லவ் இருந்ததா இல்லையான்னு தெரியல. பட் ஒரு டைரக்டராக அவரோட கஷ்டம்லாம் அது ரொம்ப பெருசுங்க. அதெல்லாம் வந்து அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது ஆக்சுவலி.
வார்த்தைகளால சொல்ல முடியாது. சொன்னா இந்த ஃபிலிம் வந்து மாலிவுட்ல ஓடி இருந்தா நல்லா இன்னும் ரீச் ஆகுமோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வார்த்தை வந்து இப்போ வந்து மலையாள படங்களுக்கு இருக்கிற இதுவா, அதனால சொன்னீங்களா? ஏன்னா மலையாள படங்கள்லாம் இப்போ பயங்கரமா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிட்டு இருக்கு.
ஆக்சுவலாக அஞ்சாமை வந்து தமிழ் படம், தமிழ்நாட்டுக்கு படம் அப்படி இல்லை.
ம் இந்தியாவுக்கான படம்.
இது இந்தியா இந்தியாவோட படம். இது இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்குமான பொருத்தி பார்க்கக்கூடிய படம் அது.
ம்
இந்த சினிமா இது இங்கே தான் அங்கே தான் இல்லை. இது எல்லா இடத்துலையும் எல்லாருமே மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவங்க லைஃப்பை சொல்லக்கூடிய ஒரு கதை தான்.
ம் ம்
மலையாள சினிமாக்கள் இங்கே நல்ல வரவேற்பு, ரீசெண்டாக வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா அது சந்தோஷமான விஷயந்தான்.
கண்டிப்பா.
ஒரு வகையில் நம்மளை வந்து அங்கே இப்போ என்னுடைய படங்கள் இங்கே நல்ல படங்கள் சொல்கிறாங்க. பெரிய வியாபார ரீதியாக பெரிய இடத்துக்கு இல்லை. லாஸ்ட்டாக இருக்கப்பற்று மட்டும்தான் அப்படி ஒரு இடத்த கொண்டு போய் கொடுத்தது. அதுக்கு முன்னாடி படங்களில் வந்து நல்ல படமாக இருந்திருக்கும் போது பொருளாதார ரீதியாக பெருசாக இல்லை. ஆனால் ஒருவேளை நம்ம படத்தை அவங்க கொண்டாடி இருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்.
ஆ, அந்த பாயிண்ட்.
இப்போ நம்ம எப்படி அவங்கள பார்த்துருக்கோம், அது மாதிரி இவங்க நம்மளை அப்படி பார்ப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன சொல்கிறேன். ஆனால் அப்படின்னு இல்லை. இப்போ நான் நமக்கே தெரியுங்க, ஒரு படம் ஏன் இவ்வளோ நல்லா இருக்குது, ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்னா, ரெண்டு நம்ம நான் இப்போ என்ன ரொம்ப ஈஸியாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ப்ரொமோஷன்ஸ்.
கண்டிப்பா.
ஒரு படத்தோட ப்ரொமோஷன்ஸ் இருக்குல்ல, அது கொண்டு போய் சேர்க்குறது ரொம்ப முக்கியம்னு நம்புகிறேன்.
ம்.
இப்போ காமனாக நல்ல ஹிட்டான படங்களுக்கும் நம்ம படத்துக்குமான ப்ரொமோஷன் பார்த்திங்கன்னா, அது ஒரு ரூபா செலவு பண்ணால் நம்ம பத்து காசு செலவு பண்ணுறோம். இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கலான்னு நான் நான் ஏன்னா நல்ல சினிமா தானே, நம்ம எடுக்கிற படம் நல்லா இல்லை, அதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணோம் இல்லை, நல்ல சினிமா தானே, அது அது சேர்க்கறதுக்கு அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க.
மேபி. ம்.
ஏன்னா இங்கே எதுவுமே நீங்கள் வந்து ஒரு விளம்பரம் இருந்தால் மட்டும்தான் அது மேலே மக்களுக்கு நாட்டமே இருக்குது. நம்ம ஒரு நீங்கள் நீங்கள் அன்றாடம் யூஸ் பண்ணுற பேஸ்ட்லேருந்து, சீப்புலேருந்து, ஷாம்புலேருந்து, சோப்புலேருந்து, சாப்பிட்ற ரைஸ் அது கூட பிராண்டு, எல்லாமே பிராண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம லைஃப் நடத்துகிறோம்.
கண்டிப்பா. லைஃப்.
அப்போ அந்த விளம்பரம் ரொம்ப அவசியப்படுது. அந்த விளம்பரங்கள் தான் நம்மளை நம்பி வரவங்க வந்து படம் எடுக்க பணம் வச்சிடுறாங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஈக்குவலாக பணம் தேவைப்படுது, பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு.
கண்டிப்பா.
அதுதான் ஒரு தயக்கம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை நம்மளை பிடிக்கலன்னு எல்லோரும் சொல்லியிருப்பாங்க நேரம், நம்ம படத்தை யாரோ மற்றவங்க கூட என் என் என்னோடய படத்தை பார்க்குற ஆட்கள் கூட பார்க்காம இருந்திருப்பாங்க. அப்புறம் நம்மளை கொஞ்சம் பிடிக்குதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
அதாவது கதை தேர்வுகளும் வந்து ரொம்பவே
ம்
ஆனால் சில படத்துக்குலாம் ப்ரொமோஷன் தேவையே இல்லை.
இம்பார்ட்டன்ட்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு அப்டேட் வரும், வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ.
ஓ ஆடியோ லான்ச்சில் பயங்கரமாக இருக்கும், அதை ஆட்டோமேட்டிக்காக நம்மளே போய் யூடியூப்ல அதெல்லாம் பண்ணுவோம். பட் சில படத்துக்கு அதை புஷ் பண்ண வேண்டியதாக இருக்குல்ல, அது I think அது ஆமாம்.
கண்டிப்பா. சில ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு ரீச் பண்ண வேண்டியதா இருக்கு. சார், இந்த கதையில வந்து மியூசிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ரொம்ப ஹையா வந்து காமிச்சிட முடியாது. சில விஷயங்களை சென்டிமெண்ட்டாக நம்ம அதில் வந்து திரையில இவங்க நடிச்சு காமிச்சாலும் அந்த மியூசிக் தான் கொண்டு போய் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகும். மியூசிக் பத்தி சொல்லுங்க சார்.
மியூசிக் வந்து ராகவ் பிரசாத் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இன்னொருத்தர் கலாச்சரணா அவர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபில்முன்னு சொல்றீங்க, அப்பா கேரக்டர்ல நம்ம பண்றோம் அப்படிங்கிறது. நீங்க அவங்க கிட்ட நடந்துகிட்ட விதங்கள் எப்படி இருந்தது? பழக்கின விதங்களா இருக்கு?
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம். அதில் எல்லாமே அப்பான்னு படத்தில் மட்டும்தான், அப்புறம் அண்ணான் தான் கூப்பிடுவாங்க.
ஓகே
அப்பான்னு கூப்பிட்டா என்ன அண்ணா அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஓகே ஓகே
ரொம்ப ஒரு நல்ல ஆக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது வந்து நீங்கள் அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. அதுவும் கிருத்திக் வந்து
ஹிருத்திக் தான் பயங்கர ஃபேன்ஸ் நினைக்கிறேன். உங்க ட்ரெய்லருக்கு கீழே உங்களை ரெண்டு பேருக்கு கூட நேம் மென்ஷன் பண்ணல.
இல்லை, அதுதான் என்ன இல்லை, அவன் ட்ரெய்லரில் ரெண்டு ஷாட்டு தான் வருது, அவன் டைலாக் கூட பேசல.
ஆமா,
ஆனால் நீங்கள் இதில் எடுத்துன்னு வச்சுங்க, கிருத்திக் கிருத்திக்னு
ஹிருத்திக் ஹிருத்திக் தான்
காலேஜில்
ஆளை அல்ல அல்ல அவனை செட் பண்ணி இங்கே பாரு மச்சான், நீ எழுதுனா தான் உனக்கு உண்டுன்னு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அப்புறம் சொன்னேன், இல்லைடா இப்போ போட சொல்லாத சார், அப்படின்னா இப்போ போட சொல்லாதடா, படம் பார்த்து போட சரிங்க சார். அப்போ நீ தானே அவனே சரிங்க சார், அப்போ நீ தானே பண்ணியிருக்க. அவங்க போட்டதுக்கு எள்ளளவும் நீங்கள் பின்னடிக்க வேணாம், அவன் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கான், அதை வந்து அவன் ப்ரூவ் பண்ணியிருக்கான்.
பண்ணியிருக்கான். அவரோட ஆக்டிங் தெரிஞ்சது அந்த ஃபைனல் வரைக்குமே அவர் வந்து நல்லா கேரி பண்ணியிருந்தாரு. இந்த
அவரு எல்லா குழந்தைங்களுமே எல்லாருமே ரொம்ப சூப்பராக
ம் ம்
சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
பண்ணியிருக்காங்க.
மற்ற கேஸ்ட் அண்ட் க்ரூஸ்லாம் வந்து யார் யார் இருக்காங்க? ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது கம்மியாக தான் தெரிஞ்சது.
பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர் இருக்கார். அவர் ஒரு முக்கியமான கே கேரக்டர் பண்ணியிருக்காரு. உங்கள் சன் நியூஸ்லேருந்து ஒருத்தர் சர்வோதயான்னு சொல்லிட்டு, அவரோட தமிழ் அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஓகே ஓகே,
அந்த நடிப்பும் அப்படி தான் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்
அதாவது நீங்க கூத்துப்பட்டறையில் நடிச்சதுனாலே என்னவோ தெரியல, நிறைய அவேர்னஸ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது, இயக்குனர்கள் கொடுக்குறது தானே.
இயக்குனர்கள் கொடுக்கறது எல்லாத்தையுமே நம்ம சூஸ் பண்ண மாட்டோம்ல.
அதான் என்னென்னா எனக்கு ரொ ரொம்ப ஆக்சுவலாக தான் சொல்கிறேன். நம்ம என்னென்னா, நான் கூத்துப்பட்டில் இருக்கும்போது சோசியல் காசு எடுத்து தான் நாடகமே பண்ணியிருக்கோம்.
ம்
தெருக்கூத்துகள் எல்லாமே நிறைய நாடகங்கள், விழிப்புணர்வு, மக்கள் விழிப்புணர்வுக்காக ஏகப்பட்ட நாடகங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்
அப்போ சினிமா வந்தவுடனே சினிமாவில் வந்து ஒரு லவ், கமர்ஷியல், ஒரு இமோஷன் இப்படி ஒன்று ட்ராவல் பண்ணியிருந்தோம்.
ம்
இடையில நானும் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து காடுங்கிற ஒரு படம், அது சோசியல் காசு, அதை பற்றி பேசக்கூடிய ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே.
அப்புறம் ஆளுங்கிறதே வந்து ஒரு பாம்பிளாஸ்ட், அந்த ஒரு விஷயத்தை அவங்களே இப்படி நீங்கள் பார்க்காதீங்கிற ஒரு விஷயமா தான் படம் பண்ணியிருக்கோம்.
ம்
குற்றமே தண்டனை, கண்ணில் பாதிக்கப்பட்டவங்க, ஏதோ ஒவ்வொரு விஷயம் நடக்கும். ஆனால் அது எல்லாருமே குறிப்பிட்டு இவங்க இவங்கன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கும்.
ஓகே
ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒட்டுமொத்த மக்கள் இங்கே பிறந்த அத்தனை பேருக்குமான ஒரு ஒரு படம் இருக்குல்ல, அது எனக்கு இந்த அஞ்சாமை அமைஞ்சது.
ஓகே.
அப்போ இப்படி ஒரு, ஏன்னா இப்போ நீங்கள் இந்த படம் பண்ணணுன்னு என்ன சொல்லிடுறாங்க, இது வந்து இதை ஆதரிக்கிற படம் இல்லை, இதை எதிர்க்கிற படம், அதாவது அப்படிலாம் இல்லை. இது வந்து நீங்கள் எந்த வித முத்திரையுமே குத்த தேவையில்லை. நீங்கள் படம் பாருங்கள், படம் பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இது உண்மையிலேயே இது வந்து ட்ரூவாக ஒரு ஃபுல் ஸ்டாப் கூட வைக்கல, ஒரு எழுத்தை எக்ஸ்ட்ரா சேர்க்கல.
ம் ம் ம்
அவ்வளவு அழகாக உண்மையை மட்டுமே பேசியிருக்கு, உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கு. இது யாரையும் காயப்படுத்தவோ இல்லை யாரையும் வாழ்த்தவோ எதுவுமே கிடையாது. மக்களுக்கான தேவையை, மக்களான ஒரு விஷயத்தை அதை அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கு.
எப்படி அஞ்சாமை அப்படிங்கிற ஒரு டைட்டில் எடுத்தீங்க? ஏன்னா நீட் பத்தி எடுத்திருக்கீங்க, ஓகே, அதுல இருந்து எடுக்கணும் அப்படின்னா அதை சூஸ் பண்ற ஒண்ணு இருக்குல்ல, நிறைய லிஸ்ட் எடுத்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம், நிறையா எடுத்தாங்க. நிறையா முன்னாடி ஒரு டைட்டில் வச்சோம், அது வெளியில் ஒரு பெரிய படத்தில் வந்துருச்சு. ஃபைனலாக இந்த டைட்டில் அஞ்சாமையை கொடுத்தேன். அப்புறம் ஓகே ஆச்சு.
Okay okay.
அஞ்சாமை தான். அஞ்சாமைனா வீரம்.
ம் ம்
அது கார்த்திக் நேத்தா சொன்ன மாதிரி எதுக்கு அஞ்சணுமோ அதுக்கு அஞ்சணும், எதுக்கு அஞ்சக்கூடாதோ அதுக்கு அஞ்சக்கூடாது, அதை சொல்கிறது தான்.
உங்ககிட்ட இருந்து நாங்க இன்னும் நிறைய நல்ல நல்ல ஃபிலிம்ஸ்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அஞ்சாமைக்கு அடுத்து வேற வேற என்னென்ன படங்கள் வந்து உங்க லைனப்ல இருக்கு?
ஒரு படம் அடுத்த மாதம் தான் சைன் பண்ணுறது, இன்னும் வெளில சொல்லலை. ஸோ அவங்க அனௌன்ஸ்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் சொல்கிறேன்.
ஓகே.
அதர்வாவோட ஒரு படம் முடிச்சிருக்கேன், இன்னும் டூ டேஸ் ஷூட் இருக்குது.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் யோகி பாபு நானும் ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்கோம், ராதாமோகன் சாரோட டைரெக்ஷனில்.
ஆ ஓகே
ஏஎல் விஜய் சாரோட டைரெக்ஷனில் ஒரு படம், ஐ மீன் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
வெயிட்டிங், எல்லாத்துக்குமே ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட்டிங். ரிலீஸ் தானே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி.
இந்த ஃபில்ம் வந்து யார் மூலியமா உங்களுக்கு வந்துச்சு?
அரசு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாரு கோ director.
Okay okay
அவர் ஃபோன் பண்ணி எனக்கு இது மாதிரி ஆடிஷன் இருக்கு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு வ- எடுத்த உடனே எனக்கு சி அஸ் அன் ஆக்டராக நம்ம சில ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அண்ட் ஒரு ஆக்டராக சில ஆக்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
okay
அது நேரில் பா ஐ மீன் அந்த சினிமா பார்க்குறப்ப நம்மளுக்கு அப்படியே ரொம்ப உண்மையாக தெரியும். அதில் சார், ஸோ எனக்கு அவர் சாரோட பேர் சொல்கிறப்ப I was very excited.
okay
சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் கதை சொ- போய் Audition கொடுத்து சார் செலக்ட் பண்ணி.
okay.
ஆக்சுவலி ஆடிஷனுக்கெலாம் கூப்பிடல, கதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ஆ
அது அடுத்த நாள் தான் சும்மா அவங்கள்ட்ட ஒரு சின்ன டைலாக் கொடுத்து அது ஆடிஷன் சொல்கிறாங்க.
அதாவது எல்லா ஆர்டிஸ்டும் எப்படி உங்க உங்க நேம சொல்லாம வந்து அந்த இன்டர்வியூ ஃபினிஷே ஆக மாட்டேங்குது. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப கம்ஃபர்ட்டா வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி?
இல்லை, அது உண்மைதானே, அது உண்மை.
இல்லை, என்னையும் அவங்க கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறாங்க. யாருமே வந்து நம்ம நடிக்கிற நடிகர்கள் யாருமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி, அது நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி இல்லை, நான் அவங்கள கோவப்படுறேன், நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அவங்க கொடுக்குறோம், அவங்க என்ன கொடுக்குறோம் நம்ம கொடுக்குறோம். அதனால் எல்லாருமே ஸ்வீட்டு.
அந்த ட்ரெய்லர்ல வந்து ஸ்டார்டிங் வரும்போது நீங்க ஒரு கூத்து பட்டறையில உண்மையாவே அங்க ஆக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த சீன் என்ன?
திண்டுக்கல்லில் ஸ்டேஜில் நடக்கிற ஒரு நாடகம்.
ஓகே.
அந்த நாடகத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் படமே, அதில் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஆ
அது வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இவர் ஒரு தே இவர் ஒரு நாடக நடிகர் அப்படின்னோடனே எனக்கு ஆக்சுவலாக ந நிறையாலாம் இருந்தது சீக்வன்ஸ். அது லென்த்து கருதி கம்மியாக்கப்பட்டது. அதுக்கு வந்து முறையாக, ஏன்னா சார் வந்து அவர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் நாடகம் தியேட்ரு குரூப்பு.
ஓகே. ம்
அவர் ரெகுலராக சின்ன வயசுலேருந்து பையை தூக்கிக்கிட்டு கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அந்த பாடலை கேட்டு அதெல்லாம் அவர் மைண்டுக்குள்ளே ஓடி இருக்கு. அப்போ அவர் அங்கே போனால் அவரு பெரியவராயிட்டார்.
ஓகே.
அவர் தான் வந்து அவரும் இதில் ஒரு பாடல் பாடியிருக்காரு, ரொம்ப பிரமாதம். அந்த சாங்கு பாருங்கள், தியேட்டரில் அல்லோல போடுவாங்க, அப்படி ஒரு பிரமாதமான ஒரு பாடல்.
ஓகே.
அதை வந்து கிராஸ் பண்ணி போகிறதா, அதை அது அதில் விருத்தம் வர்றதை எனக்கு அடவுகள் தெ முன்னாடி தெரியும், அதனால் பிரச்சனை இல்லை.
ம்
கூத்துப்பட்டில் ப்ராக்டிஸ் பண்ணது.
ஓகே.
அந்த விருத்தங்கள்லாம் தெரியாது. அந்த விருத்தம் பாடுறதை வந்து எனக்கு கொஞ்சம் திண்டுக்கல்லே ஒரு மூணு நாள் இருந்து அங்கே டெய்லி தியேட்டருக்கு போய் பயிற்சி எடுத்தோம். அப்புறம் அவர் சென்னை வந்துட்டார், ஒரு வாரம் என் வீட்டுக்கு வந்திருந்தார்.
ம் ஓகே
பியூட்டிஃபுல்ங்க. அந்த அந்த அனுபவமே ரொம்ப பிரமாதமான அனுபவம்.
ஓகே. இப்போ நீங்க சொல்லும்போது தெரியுது, அந்த ட்ரெய்லர்ல லாஸ்டா நீங்க ஒரு டயலாக் சொல்றதுக்கும் அந்த இதுக்கும் கனெக்ட் ஆயிடுச்சு.
வெறுமனே அது நாடகம்னு வைக்கல.
ஆ
ஒரு ட்ராமாவிலேருந்து ஒரு புரட்சிகரமான விஷயத்தெல்லாம் ட்ராமாவில் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அந்த புரட்சிகரமான விஷயம் வந்து கதையில் எப்படி பேக்கில் வருதுங்கிறது இது மறைமுகமான ஒரு ஸ்க்ரீன் பிளே அது.
Screen play.
ஆமாம்,
கண்டிப்பா அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நாங்க படம் பார்க்கும்போது தான் அதோடைய எல்லாமே தெரியும்.
கனெக்ஷன் தெரியும்.
அஞ்சாமை கண்டிப்பா ஆடியன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஒன் லைன் டேகா நீங்க என்ன சொல்வீங்க?
உங்களோட வாழ்க்கை, அதை பாருங்கள், அவ்வளோ.
கண்டிப்பா நீங்க என்ன சொல்வீங்க?
அவர் வாழ்க்கைன்னு சொல்லிட்டாரு. எனக்கு எமோஷன்ஸுங்க, எல்லா ஹியூமன் பீயிங்க்கும் ஒரு எமோஷன் இருக்கும். ஸோ இந்த படம் பார்க்குறப்ப எல்லாருமே யாரோ ஒருத்தவங்களோட கனெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ
ஓகே
இப்போ நாங்கள் நடிச்சிருக்கோம் இல்லை வேற ஒரு படத்தை பாருங்கன்னு சொல்லலாம். இது மக்கள் படம். இது நம்ம படத்தை நம்ம பார்க்கலாம். இது நம்ம படம், நம்ம பார்ப்போம். வாங்க எல்லோரும் சேர்ந்து பார்ப்போம், பார்த்து கொண்டாடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட இது மூலமாகவும் கன்வே பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டிரெக்டர் வந்து அற்புதமாக கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஜூன் செவன்த் வந்து அஞ்சாமை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சார்பாகவும் கலைஞர் செய்திகள் சார்பாகவும் பெஸ்ட் விஷஸ்.
நன்றி நன்றி.